Hello everyone, welcome to ideaready channel. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போற கதை என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே மா வீரர் அப்படின்னு சொல்லப்படுற alexander அவரோட இறுதி தருணத்துல, அதாவது அவரோட உயிர் உடலை விட்டு பிரியிற தருணத்துல தன்னோட கடைசி ஆசையா தன்னோட படை தளபதிகள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மூணு விஷயத்த சொல்றாரு. அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத விஷயம், நான் இறந்து போனதுக்கு அப்புறம் என்னை ஒரு சவப்பெட்டியில வச்சு அதை கொண்டு போய் புதைப்பீங்க இல்லையா, அப்படி போகும்போது என்னோட சவப்பெட்டிய இந்த உலகத்திலேயே தலை சிறந்த, அதாவது எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் தான் அதை வந்து தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் இது வரைக்கும் சேர்த்து வச்ச பணம், தங்கம், விலை மதிப்பற்ற கற்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே அவரோட இறுதி ஊர்வலத்துல கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரோட சவப்பெட்டியில அவரை வச்சு கொண்டு வரும்போது இந்த அவர் சம்பாதிச்ச எல்லா பொருளுமே அவர் கூட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. மூணாவது விஷயமா எதை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவரோட கைகள் சவப்பெட்டிக்கு வெளியில இருக்கணும். அந்த கை மக்கள் எல்லாருமே பாக்குற அளவுக்கு வெளியில தொங்கிட்டு இருக்கணும், அப்படிதான் கொண்டு போகணும்னு சொல்லி சொல்றாரு. மூணு கடைசி ஆசையுமே கேட்ட தளபதி இது ஏதோ விசித்திரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அத alexander கிட்டே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறத அவர்கிட்ட கேக்குறாரு. அதுக்கு alexander சொன்ன பதில் எல்லாத்தையுமே ரொம்பவே பாதிச்சுச்சு. அது என்ன பதில் அப்படின்னா, என்னை தலை சிறந்த மருத்துவர்கள் தான் என் சவப்பெட்டியை கொண்டு போகணும்னு சொன்ன அப்படின்னா, இந்த உலகத்துல ரொம்ப பெரிய வீரன், எவ்வளவோ சாதனைகளை பண்ண நான் ஒரு நோய் வந்து இருக்கும்போது என்னைய இந்த உலகத்துல இருக்க தலை சிறந்த டாக்டர்ஸ் யாராலையுமே காப்பாத்த முடியல அப்படிங்கிறத இந்த உலகத்துல எல்லாருக்குமே புரிய வைக்கணும். நமக்கு சாவு அப்படிங்கிற ஒண்ணு வந்துருச்சுன்னா அத யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. ரெண்டாவது விஷயம், அவரு இந்த பூமியில சேர்த்து வச்சு எவ்வளவோ சண்டை போட்டு அவர் கைப்பற்றின பொருள் எதுவுமே அவர் கூட வரப்போறதில்ல, அது எல்லாமே பூமிக்கு தான் சொந்தமானது. எனக்கப்புறம் யாரோ ஒருத்தவங்க சொந்த கொண்டாட போற பொருட்கள் அது. அப்படியே அதை என் கூட புதைச்சாலும் அது பூமிக்கு தான் போய் சேருமே தவிர அது எனக்கு வந்து சேராது. அது எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் அவரு அவர் சேர்த்து வச்ச எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு வர சொல்றாரு.
மூணாவது விஷயம், உலகத்தை விட்டு நம்ம போகும்போது நம்ம கைகள்ல எதுவுமே இருக்காது. என்னை சவப்பெட்டியில கொண்டு போகும்போது என்னோட வெறும் கை காற்று பட்டு ஆட்டிட்டு இருக்கும். அதை பார்த்த மக்கள் வெறும் கையோட வந்தன்னா வெறும் கையோட தான் போறேன். இங்க நமக்குன்னு இடையில வர்ற பொருள் எதுவுமே நிரந்தரம் இல்ல, அது வந்து இடையில வந்த மாதிரியே இடையிலே போயிடும் அப்படிங்கிறத நான் மக்களுக்கு உணர்த்த விரும்புறேன் அப்படின்னு alexander சொன்னாரு. நம்மளோட நினைவுகள் மட்டும்தான் நம்ம கூட இருந்தவங்க கூட இருக்கும். நம்ம நினைவுகள் மட்டும்தான் நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கிற பரிசு. நம்ம இந்த பூமியில இருக்க இந்த அழகான நேரத்தை நம்மளோட குடும்பத்தினருக்கு, உறவினர்களுக்கும் நண்பர்கள் கூடயும் அழகா செலவழிக்கலாம். அவங்களுக்கு அழகான நினைவுகளை நம்ம பரிசா கொடுக்கலாம். alexander பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது தகவல்கள் தெரியுமா அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி நிறைய கதைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ideaready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.